ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரகுராம் வந்து மாயாவை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சீனுவுக்கு வந்து இந்த மாதிரிக்கு பண்ணி வச்சது எல்லாமே வந்து அவங்க மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரகுராம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எல்லாமே வந்து புவனேஸ்வரி போட்ட திட்டம் தான் அப்படிங்கிறது தெரியாம இவங்க எல்லாருமே மாயா மேலே பழி போட்டுட்டு இருக்கவும் மாயாவும் அவங்க சந்தேகப்படுற மாதிரிக்கு மகாலிங்க போட்ட திட்டத்தில் வந்து மாயாவும் விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்க கையில் வந்து சீனுவை குணப்படுத்துறதுக்காக அவங்க மருந்து வாங்கிட்டு வராங்க. ஆனால் புவனேஸ்வரி போட்ட திட்டப்படி மகாலிங்க பார்த்தோம்னா அந்த மருந்தை வந்து மாற்றி வச்சுட்டு அவங்க அந்த ட்ரிங்க் பாட்டில் வந்து வச்சிருந்தாங்க. இதை வந்து பத்மா வந்து அவங்க எடுத்து காட்டவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜானகி சொல்றாங்க, மாயா இது என்னது மாயா அப்படின்னு சொல்லும் போது இப்போ மாயா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் சொல்றது கேளுங்க பெரியப்பா, சீனுவை குணப்படுத்துறதுக்காக நான் வந்து மருந்து தான் வாங்கிட்டு வந்தேன், அது எப்படி இது ஆச்சுன்னு சொல்லி எனக்கு தெரியாது அப்படிங்கவும் அப்போ சீனு பல நாள் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறான், நீ யாருக்கு தெரியாம நீ வந்து மறைச்சிட்டு இருக்கிறியா, எதுக்காக அந்த மாதிரிக்கு பண்ணுன, சீனு இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருந்தா நீ எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கணும்ல, அப்போ நீ சொல்லாம இருந்தனா அதுக்கு என்ன காரணம், சீனு இந்த மாதிரிக்கு நிலைமைக்கு வர்றதுக்கு நீ தான காரணம் அப்படின்னு ரகுராமும் பத்மாவும் வந்து மாயாவை நிக்க வச்சு இந்த மாதிரிக்கு அடுத்தடுத்து கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. இது என்னன்னா மாயாவுக்கு பதில் சொல்ல முடியாம அவங்க திணறிட்டு இருக்கிறாங்க. மாயாவோட சூழ்நிலை எல்லாமே தெரிஞ்சு ஜானகியாலும் எதுவுமே பண்ண முடியல. அப்ப வந்து ஜானகி சொல்றாங்க, என்னங்க என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க இந்த மாதிரிக்கு மாயா மேல பழி போட்டு பேசிட்டு இருக்காதீங்க, சீனு வந்து சரியாகட்டும், சீனுக்கிட்டே நம்ம கேட்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது உடனே பத்மா சொல்றாங்க, என்ன நீ நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என் பையன் இந்த மாதிரிக்கு ஒரு பழக்கத்தை அவன் என்னைக்கு பழகி இருக்கான், அவன் அவன் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வந்ததே உங்க தங்கச்சி பொண்ணு மாயா தான் அப்படிங்கிறாங்க. நீங்க என்னன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும், அது மட்டுமா சீனு நீங்க வளர்த்த பையன், அப்படி இருக்கும்போது அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் பழகியிருப்பானா என்ன, நம்ம குடும்பத்திலே யாருக்குமே இந்த பழக்கம் கிடையாது, அப்படி இருக்கும்போது இவளால இவளால தான் இது எல்லாத்துக்குமே காரணம், அப்படி இருந்தும் நீங்க இந்த நிலைமையில கூட மாயாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் ஜானகி வந்து பத்மாட்ட எவ்வளவோ வந்து எடுத்து சொல்றதுக்காக வாராங்க. ரகுராம் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க, நீ ஒன்றும் அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேச வேண்டாம் அப்படின்னு ஜானகி போட்டு திட்டவும் இப்போ மாயா வந்து பெரியம்மா நீங்க இதெல்லாம் தலையிடாதீங்க பெரியம்மா அப்படின்றதாங்க. பாத்தீங்களா அவ வந்து உங்களை கூட தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறா, நீங்க அவளுக்காக பேசிட்டு இருக்கிறீங்க, அவளுக்கு எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கவும், இதுக்கு மேலேயும் இவ எனக்கு மருமகளாவும் தேவை கிடையாது, என் மகனுக்கு பொண்டாட்டியாவும் தேவை கிடையாது, இவளை உடனே வீட்டை விட்டு அனுப்பிவிடுங்கண்ணா அப்படின்னு பத்மா வந்து சொல்லவும் உடனே ரகுராம் வந்து சொல்றாங்க, இங்க பாரு நீ இப்படிலாம் வந்து இந்த அளவுக்கு போவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் மாயா சொல்றாங்க, இல்ல பெரியப்பா நான் சொல்றதை கொஞ்சமாவது கேளுங்க பெரியப்பா அப்படிங்கும்போது இன்னும் நீ பேசி எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ பேசுறதை நான் கேட்குற நிலைமையிலும் கிடையாது, ஒழுங்கு மரியாதை நான் சொல்றதை கேளு, நாளைக்கு உங்க அப்பா இந்த வீட்டுக்கு வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து அவங்க ரகுராம் சொல்றாங்க, நாளைக்கு மட்டும் உங்க அப்பா வரலன்னா இங்க என்ன நடக்கும்னு தெரியாது, அதனால உங்க அப்பாவுக்கு போனை போட்டு உடனே இங்க வர சொல்லிடு அப்படின்ட்டு போயிருந்தாங்க.
இதை பார்த்துட்டு உடனே வந்து பத்மா, சீனு வாடா, உனக்காடா இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை, ஐயோ என் பையனுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டு வந்துட்டால, அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இது வரைக்கும் கிடையாது, அவன் எப்படிலாம் இருந்தான், என் பையனை நான் எப்படிலாம் வாழ வைக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டிருந்தேன், கடைசியில் என் பையனை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து அழுதுகிட்டே சீனுவை வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இன்னும் போது அவன் இருக்கிற திசை பக்கம் கூட நீ வந்துடக்கூடாது பாத்துக்கோ அப்படின்னு பத்மா வந்து மாயாவை போட்டு திட்டிட்டு போகவும் மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப மணி வந்து கேக்குறாங்க, என்னம்மா அந்த வீட்டுல நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அப்ப மாயா சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா, நான் எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கும்போது, சரிதாம்மா நீ எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா சீனுக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது நீ எதுக்காக மறைச்ச, நீ சொல்லியிருந்தேன்னா அவனுக்கு அவன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணனான்னு சொல்லி நாங்க கேட்டிருப்போம்ல, நீ ஏன் அப்படிலாம் மறைச்ச அப்படிங்கும்போது அப்ப ஜானகி சொல்றாங்க, இங்க பாருங்கண்ணா, நீங்க மாயாவை எதுவும் தப்பு சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது, எனக்கு என் மருமகளை பத்தி தெரியாதா, ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, சீனு இப்படி இந்த அளவுக்கு பழகி இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அப்ப மாயா வந்து சொல்றாங்க, மாமா என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, நான் சொன்னா கூட யாரும் கேட்குற நிலைமையிலையோ நம்புற நிலைமையிலோ இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா அழுதுகிட்டே அங்கேருந்து போகவும் என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இந்த சீனி ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்றான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பத்மா வேற இந்த மாதிரிக்கெல்லாம் மாயா வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, மச்சான் வேற நாளைக்கு மாயாவோட அப்பாவை வேற வர சொல்லியிருக்கிறாரு, என்னெல்லாம் நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து இப்படியே புலம்பிக்கிட்டே போகவும் ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, எப்படியா இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும், என்ன பண்ணுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அடுத்து மாயா தனியா உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க ஜானகி வராங்க. என்ன மாயா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணினியே அப்படின்னு சொல்லும் போது, இல்ல பெரியம்மா நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணல அப்படிங்கிறாங்க. நான் என்னன்னு சொல்லி நான் வந்து அப்பா வர சொல்றதுக்கு அப்படிங்கும்போது, இல்ல மாயா நீ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடு, அதுக்கப்புறம் நம்ம நடக்கிறத பாத்துக்கலாம், நாளைக்கு உங்க அப்பா வரலன்னா அப்புறமா உங்க பெரியப்பா இன்னும் கோவப்பட ஆரம்பிச்சிருவாரு அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்பா நாளைக்கு நீங்க உடனே இங்க கிளம்பி வாங்கப்பா அப்படிங்கும்போது, என்ன மாயா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மாயா சொல்றாங்க, அதெல்லாம் கேட்காதீங்கப்பா, நீங்க நாளைக்கு உடனே கிளம்பி வாங்க அப்படிங்கவும், என்ன மாயா அங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதெல்லாம் அங்க வந்ததுக்கு அப்புறமா பேசிக்கலாம்ப்பா, நீங்க உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வச்சிருந்தாங்க. மாயாவோட அப்பாவுக்கு ஒரே பதட்டமா இருக்குது, என்னன்னு தெரியலையே, மாயா எந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கா, அங்க ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து ஜானகி வந்து என்ன நடக்க போது தெரியல, இவர் வேற அவங்க அப்பா வர சொல்லியிருக்கிறாரு, ஏதாவது பிரச்சனை பண்ணி பத்மா வேற இப்ப மாயாமல ரொம்பவே கோவத்துல இருக்கிறாரு, அதே மாதிரிக்கு தான் எல்லாமே நடந்துட்டு இருக்குது, என்ன நடக்க போதே தெரியலையே, அவர் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, மாயா வீட்டை விட்டு எதுவும் போக சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ரொம்பவே வந்து குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பத்மா பார்வதி கிட்டையும் சாருக்கிட்டையும் சொல்றாங்க, இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு, இதை வச்சு அவளை எப்படியாவது வீட்டை விட்டே அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு பத்மா வந்து பார்வதி கிட்டேயே சாருக்கிட்டே சொல்லவும் உடனே சாரு சொல்றாங்க, ஆமாத்த நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், சீனுக்கு எப்படி இந்த வரைக்கும் ஒரு நிலைமையில அவ கொண்டு வந்துட்டாலோ இன்னும் இவ இந்த வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும், ஆமா சாரு இந்த விஷயத்தையே நான் வந்து கையில எடுத்து நான் எப்படிலாம் நான் பயன்படுத்த போறேன் பாரு, இவளை வீட்டை விட்டு அனுப்பி விடுறதுக்கு இந்த ஒரு விஷயம் போறோம் அப்படின்னு சொல்லவும் இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா அவங்க சீனு வந்து அவங்க தெளிஞ்சு போய் வராங்க. உடனே வந்து ரகுராம் மற்ற எல்லாருமே வந்து சீனு மேலே கோவத்தில் இருக்கிறாங்க. சீனு வந்து மாயாவுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்களா இல்லைன்னா எதிராக பேச போகிறாங்களா, சீனு என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.